ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நலசங்கம் அமைப்பின் கூட்டம் கோவையில் நடைபெற்றது. கோவை ரேஸ்கோ சாலை தாமஸ் பார்க் அருகில் உள்ள சைமா அரங்கில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நல சங்கம் அமைப்பின் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தின் அரிமா சங்கத்தின் முன்னாள் கவர்னர், ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நல சங்கத்தின் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் BK Arumugam தலைமையேற்று நடத்தினார். இக்கூட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கான மாவட்ட அமைப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பணிகள் குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கவிஞர் குரு நாகலிங்கம், தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குரூஸ் முத்து பிரின்ஸ், கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் கோவை மண்டல செயலாளர் இளங்கோ, கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் அருள்தாஸ், தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் கலையரசி, ஓய்வு பெற்ற முன்னாள் சார் பதிவாளரும் வழக்கறிஞருமான ஜெகதீசன், SRMO தொழிற்சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வாழ்த்து தெரிவித்தனர். கூட்டத்தில் சூலூர் தொகுதிக்கு கோபால் மற்றும் குமரேசன் ஆகியோர் அமைப்பாளர்களாகவும், சிங்காநல்லூர் தொகுதிக்கு ஜெயலட்சுமி மற்றும் செந்தில்குமார் அமைப்பாளர்களாகவும், கோவை தெற்கு தொகுதிக்கு ஆறுமுகம் மற்றும் சைலஜா அமைப்பாளர்களாகவும், கோவை வடக்கு தொகுதிக்கு செல்வி, நந்தினி மற்றும் இளங்கோ ஆகியோர் அமைப்பாளர்களாகவும், கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு ராமசாமி மற்றும் சுரேஷ்குமார் ஆகியோர் அமைப்பாளர்களாகவும், தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு ஜஸ்டின் மற்றும் பொன்னம்பலம் ஆகியோர் அமைப்பாளர்களாகவும், கிணத்துக்கடவு தொகுதிக்கு முத்தழகன் மற்றும் பத்மநாபன் ஆகியோர் அமைப்பாளர்களாகவும் தேர்வு செய்யப்பட்டனர்.